ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன கடை பார்க்க போகிறோம் அப்படின்னா எம்எம் டெக்ஸ்டைல்ஸ் அப்படிங்கிற ஒரு கடையை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஹோல்சேல் மற்றும் ரீட்டைல் கடை. நீங்கள் ஒரே ஒரு சேலை கூட நீங்கள் கடைக்கு வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைனில் கூட ஒரே ஒரு சேலை வாங்கிக்கலாம். அந்த மாதிரி கடை தான். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை அவனியாபுரம் பைபாஸ் ரோட்டில் இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், டிமார்ட் அப்படிங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட் இங்கே இருக்குது. அந்த டிமார்ட்டை வந்து தாண்டி நீங்கள் வர்றப்போ இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் ஒன்று வரும். அதை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்த உடனே இரண்டு சாலைகளாக வந்து சின்ன சின்ன சாலைகள் இரண்டு பக்கமும் பிரியும். ஸோ அந்த இடத்துல தான் வந்து எம்எம் டெக்ஸ்டைல் ஒரு கார்னரில் இருக்குது. ஸோ அந்த பில்டிங்கில் வந்து கீழ்தளத்தில் வந்து ராயல் பிளை டோர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டோர் கடை இருக்குது. அந்த மேல் தளத்தில் தான் வந்து நம்ம எம்எம் டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது. வாங்க இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இங்கே வந்து என்ன ஸ்பெஷல்னா, இது வந்து ஹோல்சேலும் இருக்குது, ரீட்டெயிலும் இருக்குது. எல்லா ஜவுளிகளுமே கிடைக்கும். சேலை, அதாவது சேலையில் இருக்க எல்லா ரகங்களும், காட்டன் சேலை, பூனம் சேலை, கிரேப் சேலை, இந்த மாதிரி எல்லா சேலைகளுமே உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து டாப்ஸ் இருக்குது, நைட்டி இருக்குது, இன்னர்ஸ் இருக்குது, லேடிஸோட இன்னர்ஸ் இருக்குது, அப்புறம் குழந்தைகளோட இன்னர்ஸ் இருக்குது. ஸோ இங்கே ரீட்டெயிலும் கிடைக்கும். ஒரு சேலை கூட நீங்கள் வாங்கிக்கலாம், கடைக்கு வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைனில் கூட ஒரே ஒரு சேலை கூட வாங்கிக்க முடியும். ஸோ சார் வந்து நிற்கிறாரு. இப்போ அவர் வந்து அவரை தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு இப்போ வந்து பேச போகிறாரு. வாங்க நம்ம வந்து என்னன்னு சொல்லி பார்ப்போம்.
நல்லா இருக்கேன் சார். நீங்கள்?
நல்லா இருக்கேன் சார். சொல்லுங்கள், உங்கள் கடையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார், இது எம்எம் டெக்ஸ்டைல்ஸ் அவனியாபுரம் பைபாஸ் ரோட்டில் இருக்குது. நம்ம பெரியார்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ், இந்த சைடு ஏர்போர்ட் அண்ட் மண்டேல் நகர்லேருந்து வந்தாலும் ஒரு 2 or 3 கிலோமீட்டர்ஸில் அந்த ஸ்பாட்க்கு வந்துடலாம். நம்ம கடை கீழே தான் வந்து பஸ் ஸ்டாப். ஸோ ஸ்டாப்பில் இறங்கினோடனே நம்ம கடையை பார்த்துறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அப்படிங்களா? அந்த பஸ் ஸ்டாப் என்ன பஸ் ஸ்டாப் சார்?
இது Vallanandapuram bus stop. Vallanandapuram.
Vallanandapuram bus stop.
இது வந்து அப்படியே பெரியார் நகர், நம்ம ring road, Thoothukudi to Chennai ring road join பண்ணுற மெயின் ரோடு இது. ஸோ இதுலேருந்து நம்ம சிட்டிக்குள்ளே ஈஸியாக போகிறதுக்கான ஒரு கார்னர் பிளேஸ் இது. இதே மாதிரி இன்னொன்று தெரிஞ்சுக்க வேண்டிய இடம் பக்கத்துலனா டிமார்ட் இருக்குது. டிமார்ட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் நம்ம.
Okay, Avaniyapuram bypass DMart.
so நம்ம easy DMart airport road இது.
Okay.
அது வந்து மெயின் ஏர்போர்ட் ரோடு. டிமார்ட் பக்கத்தில் ஒரு 500 to 750 மீட்டர்ஸில் வந்து நம்ம கடை வந்துடும். இதுக்கு முன்னாடி ஹெச்பி பெட்ரோல் அண்டு இந்தியன் பெட்ரோலுக்கு நடுவில் இருக்குது நம்ம அது.
இப்போ நம்ம கடை வந்து முதல் தளத்தில் இருக்குது.
ஆமாம், முதல் தளத்தில் இருக்குது.
கீழே கீழே என்ன கடை சார்?
கீழே வந்து ஒரு டோர் கடை இருக்குது, ராயல் டோர் கடை இருக்குது.
ஓகே, சரிங்க
மாடியில் நம்ம கடை இருக்குது. இப்போ நம்ம வந்து இங்கே வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறோம்.
சரிங்க
மெயின் வந்து நம்ம சாரீஸ், தென் வந்து நைட்டி, அப்புறம் வந்து இன்னர்ஸ், இது ஃபுல்லாமே ஹோல்சேல். எல்லாம் மீதி எல்லாமே ரீட்டெயிலும் இருக்குது. இங்கே இன்னர்ஸ் எல்லாமே ரீட்டெயிலும் இருக்குது, ஹோல்சேலும் இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். என்னுடைய ஹோல்சேல் ரேட்டிங் எப்படி பார்த்தீங்கன்னா 5 or 6 piece half dozen கணக்கில் எடுத்தாலே நான் வந்து ஹோல்சேல் நான் கொடுத்துருவேன்.
சரிங்க சார். இப்போ நம்ம கடையில் வந்து ஆஃபர் என்ன சார்? என்ன மாதிரி விலைகள் ஆஃபர் ஏதாவது இருக்கா?
2000 ரூபாய்க்கு மேலே வாங்கினாலே வந்து நம்ம வந்து கொரியர் ஃப்ரீ பண்ணுறோம் சார்.
ஓ, ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு.
ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு.
ஓகே
சரி, அடுத்து இதிலே நம்ம ஹோல்சேல் வாங்கினா செட் சாரியை 4 நாளாக வரும். அப்படி எடுத்தால் தான் வந்து ஹோல்சேல் ரேட்டு கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே, ஹோல்சேல் ரேட் வரணும்னா அது செட்.
4 சாரீ செட்டாக இருக்கும்,
ஓகே, இப்போ ஒரு டிசைன் எடுத்தால் 4 கலர் இருக்கும்.
4 கலர் இருக்கும்.
அது நாலுமே எடுத்துக்கிட்டால்
நாலுமே எடுத்துகிட்டா நீங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கே வாங்கிக்கலாம்
சரிங்க. ஓகே, ஓ, கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா?
சார். ஆ வாங்க சார். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பூனம். இதோட ஹோல்சேல் ரேட்டும் நம்ம கொடுக்குறோம், ரீட்டெயிலும் கொடுக்குறோம். 5 பீசஸ் ஆர் 6 பீசஸ் தான் கணக்கு. இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 110 ஹோல்சேல் ரேட்டில். அதே பார்த்தீங்கன்னா ரீட்டெயில் வந்து ஒரு 30 to 40 rupees add ஆகிருக்கும். இது ஸ்டார்டிங் வந்து 110 தான். இல்லை 5 or 6 pieces எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு ஹோல்சேல் வந்துடும். சின்ன சின்ன வியாபாரிகள் யாரும் வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட என்கிட்ட நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம மித்த இடத்துல 10 அல்லது 20 எடுக்க வேண்டியிருக்கும். இங்கே நம்ம 5 6 எடுத்தாலே வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இது நல்ல சப்போர்ட்டாக இருக்கும் அது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது செட் சாரீ பூனத்துலேயே. இது 4 சாரீ வந்துடும். இந்த 4 செட்டு அப்படியே கூட நீங்கள் ஹோல்சேலாக எடுத்துக்கலாம். நான் 5 6 சொன்னேன்னு சொல்கிறேன். ஆனால் இப்போ செட் சாரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4 தான் வரும். ஸோ நீங்கள் இந்த 4 அப்படியே எடுத்துட்டாலும் வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கே நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். நிறைய இருக்குது நம்மகிட்ட. எல்லாமே டைரெக்டாக நம்ம வந்து சூரத்தை தான் பர்ச்சேஸ். அதனால் நம்மகிட்ட ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க வந்தீங்கன்னா நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். இங்கே எல்லாமே இப்போதைக்கு அவைலபிள்.
இது என்ன ப்ரைஸ் சார் இது set saree?
இது வந்து 210 உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் வந்து 210. 440 rupees or 50 rupees வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும் உங்களுக்கு ரீட்டைலில்.
Okay, 210, 250, 260 வரும் ரீட்டைல்.
ஆமாம், 250லேருந்து 260 வரும்.
இப்போ இதில் வந்து 4 சேரீ தான் வரும் இல்லையா? இப்போ
இந்த செட் சாரியை பொறுத்த வரைக்கும் 4 வரும். இதை நீங்கள் வந்து இந்த செட் சாரியிலே எனக்கு மிங்கிள் பண்ணி வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இந்த ரேட்டில் நீங்கள் மிங்கிள் பண்ணி வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இதுவும் பூனம் தான் உங்களுக்கு. இது அதுக்கடுத்த ரேட் வந்து ரொம்ப கம்மி தான். இது 160. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் சாரி தான் வருது.
160 ஹோல்சேல் ரேட்டா ரீட்டைல் ரேட்டா?
160 ஹோல்சேல் ரேட். நான் முதல் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் தான் நான் சொல்கிறேன்.
சார் இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே ஹோல்சேல் ரேட்.
நீங்கள் ரீட்டைல் ஹோல்சேல் ரேட் தான் உங்களுக்கு. ரீட்டைல் வந்து ஜஸ்ட்டு 4 or 50 rupees, 40 rupees வந்து 50 ருபீஸ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும்.
40 ரூபா 50 ரூபா அதிகமாகும்.
ஆமாம் ஆமாம், 2000 ரூபாய்க்கு மேலே வாங்கினாலே வந்து நம்ம வந்து கொரியர் ஃப்ரீ பண்ணுறோம் சார். இது 4 கலர்ஸ் இருக்குதுல்ல. இது அப்படியே செட் சாரியாக வரும். அதான் நம்ம சின்ன சின்ன வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். நம்ம அது ரேட் ரொம்ப கம்மி தான். ஏன்னா டேரெக்டாக சூரத்து பர்ச்சேஸ் அது. ஸோ அதனால் நல்ல ரேட்டு உங்களுக்கு கம்மியாகவே இருக்குது. அடுத்தடுத்து ரெகுலர் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருப்போம் நான்.
ஸோ இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா பூனத்துலேயே ஸ்டோன். நம்ம கடை வந்து இப்போ தான் வந்து சாரீ செக்ஷனே புதுசாக எடுத்திருக்கோம். ஸோ எல்லாமே தீபாவளிக்கு வந்த நியூ கலெக்ஷன்ஸ் தான். இந்த தீபாவளி எண்டு சேல் மாரி இதை வந்து நம்ம ஹோல்சேலில் இருக்கிறனால கொஞ்சம் நம்ம வந்து ஆஃபரில் கொடுத்துடலாம் அப்படின்னு தான் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் நிறைய டிசைன்ஸ் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா பார்டரு எல்லாமே இதுக்குள்ளே ஒரே ரேட்டு தான். அது நீங்கள் அது வந்து ஒரு இதுக்குள்ள நம்ம ஸ்டோனுக்குள்ளே இது அவ்வளோ ஸ்டோன் வந்துட்டு கேட்டிங்கனாலே பார்டர் எது இருந்தாலும் ஒரே ரேட்டு தான். அதில் உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா 240 வருது. இது வந்து வித்து ஜிஎஸ்டி தான் உங்களுக்கு. அதை விட ஜிஎஸ்டி வந்து நாங்கள் ஆட் பண்ணி அடுத்த பில்லெல்லாம் கிடையாது. ஹோல்சேலில் அடுத்து ஜிஎஸ்டி ஆட் ஆகுமா இல்லை, இது எல்லாமே ஜிஎஸ்டி வித்தின் ஜிஎஸ்டிக்குள்ளே இது சேர்ந்து தான் அந்த பில்லு நாங்கள் போடுறோம்.
240 ஹோல்சேல் ரேட்.
ஹோல்சேல் ரேட் நான் முதல் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட். அதை விட 40 அல்லது 50 ருபீஸ் வந்து உங்களுக்கு ரீட்டெயிலில் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ரீட்டெயிலில்
அது சாரியை பொறுத்து 40 or 60 வந்து இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஹெவி வெயிட்டு. முன்ன பார்த்த சாரீலாம் லைட் வெயிட்டாக இருந்தது, கொஞ்சம் இது வந்து வெயிட்டான சாரீ. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 220 வித் ஜிஎஸ்டியோட தான் உங்களுக்கு. இதை விட 40 ருபீஸ் ஆர் 30 ருபீஸ் வந்து இதில் ரீட்டைல் ப்ரைஸ் வரும். ஸோ நம்ம எல்லாமே ரேட் கம்மி தான். ஏன்னா ஹோல்சேல்னால நம்ம இது தீபாவளி எண்டு சேலாக முடிச்சிடலாம் அப்படின்றதுல உங்களுக்கு எல்லாமே நிறைய ஆஃபரோடு அது கொடுக்குறோம்.
ஆ
இது வந்து உங்களுக்கு ஸ்டோன் சாரீ. இது வந்து 250 வருது. இதிலே செட் சாரீ இருக்குது. இல்லை இண்டிவிஜுவலாகவும் நம்ம வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். 250 வந்து இதோட ஹோல்சேல் ரேட். இது நான் செட்டாக இருக்கும்போது 4 செட்டு வரும். அப்படியே நீங்கள் 4 மட்டும் எடுத்தால் கூட செட் ஹோல்சேல் ரேட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நமக்கு ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐயில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நமக்கு பணம் சென்ட் பண்ணலாம். ஆன்லைனில் டியோ காலில் வரலாம், வாட்ஸ்அப் காலில் வரலாம். அவங்க வந்து கடையில் இருக்கவங்க அசிஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நேரடியாக பார்த்து கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
வீடியோ காலும் இருக்குது.
வீடியோ கால், டியோக்கு வீடியோ கால் இருக்குது, வாட்ஸ்அப் கால் இருக்குது. இது கிரேப் சாரீ. இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் வந்து 200. நிறையா பீசஸ் இருக்குது. எல்லாமே இப்போ வந்து டிசைன்ஸ் தான். இந்த கிரேப்ஸில் என்ன வெரைட்டி ஆஃப் ரேட்டில் நிறைய இருக்குது நம்மகிட்ட.
இது வந்து கிரேப்பா?
ஆ கிரேப்ஸ்
எவ்வளோ அது?
200 சார், 200.
200.
உங்களுக்கு இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 260 வரும் ஹோல்சேல் ரேட்டு. இதில் நிறைய இருக்குது. இதில் பார்டர் வந்து கிரேப்ஸ் இருக்குது நம்மகிட்ட. நேராக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது. நம்ம கடையில் உள்ளவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவாங்க. இது வந்து ரோஸ் சில்க்கு.
ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 270 வருது. 4 கலர்ஸ் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு இந்த இது பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே ஒரு செட்டு, இன்னும் கலர்ஸ் உள்ளே இருக்குது. இது செட்டு, இதில் இன்னும் 2 கலர்ஸ் இருக்குது. இது வந்து செட் சாரி மாரி உங்களுக்கு வரும். இதை நீங்கள் கேட்டிங்கன்னா கூட ஹோல்சேல் ரேட்டில் 4 பீசஸ் இருக்குது, நம்ம வாங்கிக்கிறலாம்.
ஓகே. இப்போ இது ஹோல்சேல் ரேட் எவ்வளோ வருது?
இது ஹோல்சேல் ரேட் வந்து உங்களுக்கு 220 வரும்.
ஓகே.
நாலாக எடுத்திங்கன்னா 220, சிங்கிளாக எடுக்கும்போது 270 ரூபா வரும்.
ஓகே.
இது வந்து சிஃபான். இதோடைய ரேட்டு வந்து உங்களுக்கு 270. இதுலேயும் செட் சாரீஸ் மாரி வரும். அப்படி நீங்கள் ஹோல்சேலில் வேணும்னா 4 பீசஸ் வரும். அது வந்து உங்களுக்கு 220 வரும். இப்போ இது ரேட்டு வந்து உங்களுக்கு 270,
ஹோல்சேல்னா 20 வரும்.
220.
ஓகே. Okay sir.
Okay sir. இது பாண்டியன் ஸ்டோர்ஸ் சாரீ. இது உங்களோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 300. இது அப்படியே 4ஆக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 240 தான் வரும். ஹோல்சேல் ரேட்லேயே வாங்கிக்கலாம். இந்த 4 பீஸ் அப்படியே எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு 240. சிங்கிள் பீஸாக எடுத்திங்கன்னா வந்து 300 வரும்.
Okay.
இது உங்களுக்கு காட்டன் ஜரி. ரேட்டு வந்து 280 தான், ரொம்ப ரேட்டு கம்மி. இதுலேயுமே வந்து ஒவ்வொன்றுலேயும் வந்து 8 8 டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் அப்படியே எடுத்துக்கிட்டாலும் 8 டிசைன் எடுத்துக்கிட்டாலும் சரி, 4 பீசஸ் எடுத்துக்கிட்டாலும் ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிக்கலாம். இதோடைய ரேட்டு வந்து 280. உங்களுக்கு இதுக்கு போகும்போது 230 தான் வருது. ஹோல்சேல் ரேட் வந்து 230, ரீட்டைல் வந்து 280. ஒன்று எடுத்திங்கன்னா 280 ரூபா தான் இதனுடைய பீஸ் ரேட் வந்து 280 உங்களுக்கு. இது லினன் மெட்டீரியல். உங்களுக்கு ரேட் வந்து 380. நல்ல ஃப்ளாரல் டிசைன் தான் இப்போ எடுத்திருக்கு. இதில் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து 8 8 கலர்ஸ் வருது. 380 உங்களுக்கு. இது சிங்கிள் பீஸும் வந்து நம்ம அனுப்புவோம். பட் நீங்கள் சிங்கிள் பீஸ் அனுப்பும்போது கொரியர் சார்ஜ் பே பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா 2000 எபோவ் தான் வந்து courier charge free. So single பீஸ்னாலும் நம்ம அனுப்ப ரெடி. நமக்கு இப்போ ஃபோன் பேமெண்ட் இருக்குது. நீங்கள் கேட்டவுடனே உங்களுக்கு எடுத்து காமிச்சிடுவாங்க. ஃபுல்லாக டிசைன் செக் பண்ணி தான் அனுப்புவோம். பீஸ் டேமேஜ் இருக்காது. இருந்தால் நீங்கள் ரிட்டர்ன் அனுப்புங்க, நான் அடுத்த நெக்ஸ்ட் புது பீஸே நம்ம கொடுத்துடலாம்.
Okay.
இந்த காட்டன் மெட்டீரியல் 240 ருபீஸு. இது செட் சாரி மாரி தான். இதுவும் 4 டிசைன்ஸ் இருக்கும். 4 டிசைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு கிடைக்கும். உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 190 தான். சிங்கிள் பீஸ் வந்து 240. சிங்கிள் பீஸை நம்ம அனுப்புவோம். ஆனால் கொரியர் வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். எபோவ் 2000னா தான் வந்து நமக்கு கொரியர் ஃப்ரீ. இது உங்களுக்கு வந்து காட்டன் தான். இதோட ரேட்டு வந்து 290. இதுலேயும் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு வேணும்னா 4 பீசஸ் எடுத்திங்கன்னா 240க்கு உங்களுக்கு கிடைக்கும். வித் எல்லாமே ப்ளவுஸ். இப்போ நம்ம காமிச்ச எல்லாமே ப்ளவுஸ். ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு ரேட்டு ஒன்று காமிச்சது தான் வந்து வித்தவுட் ப்ளவுஸ். இது எல்லாமே வந்து ப்ளவுஸ் உள்ளதான் நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே.
இது வந்து பிராசோ குயின். இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 400 தான் ரீட்டைல் ரேட். சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு 400 வரும். உங்களுக்கு இது போகும்போது 340 வரும். மொத்தமாக ஹோல்சேல் ரேட்டாக எடுத்திங்கன்னா 340 கிடைக்கும். சிங்கிள் பீஸ் வந்து 400 உங்களுக்கு. இது இவர் பிராசோ குயின். இது வந்து உங்களுக்கு இதுவும் பிராசோ தான். இது ரேட்டு வந்து 420. உங்களுடைய ஹோல்சேல் ரேட்டை வந்து 4 or 5 piece எடுக்கும்போது உங்களுக்கு வந்து 360 கிடைக்கும். சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 420 ரூபா. காட்டன், சந்தேரி காட்டன் ரேட்டு வந்து உங்களுக்கு 300. சிங்கிள் பீஸ் வந்து 300. ஹோல்சேல் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 250. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 ஒரே சேம் டிசைன் தான். ஸோ இதை நீங்கள் செட்டாக அப்படி நாலுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு கிடச்சிரும். வந்து ஒவ்வொரு டிசைன்லேயுமே நம்மகிட்ட இருக்குது. இந்த சைடு இது மூணுமே உங்களுக்கு இன்னொரு பீசஸ் இருக்கும். செட்டு செட்டாக தான் அதில் இருக்குது. நீங்கள் 4 சேர்த்து எடுத்துக்கிட்டால் கூட ஹோல்சேல் ரேட்டுக்கே நம்ம வாங்கிக்கலாம். இதை சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு 300 ரூபா வரும். சிங்கிள் பீஸாக நீங்கள் எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 தான். வித்தவுட் இது வந்து ப்ளவுஸ் வராது. இது வந்து செட்டிநாடு காட்டன் 650. இது உங்களுக்கு இது வந்து 650 தான். அது
இது வந்து என்ன, இது ஹோல்சேலா இது ரீட்டெயிலா?
ரீட்டைல் ரேட் தான் நான் சொல்கிறேன்.
Retail rate.
Retail ரேட்டை வந்து 650 தான் உங்களுக்கு. சில்க்கு உங்களுக்கு வந்து 1100க்கு சேல்ஸ் பண்ணோம். இப்போ தீபாவளி எண்ட் ஆஃபராக வந்து இது 850க்கு நான் கொடுக்குறேன். இது உங்களுக்கு இளம்பிள்ளையிலேருந்து டைரக்ட் பர்ச்சேஸ். இது சாஃப்ட் சில்க், நல்லா சாஃப்டாக இருக்கும். கிளாத் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
Ilampillai soft.
Ilampillai soft silk இது
எவ்வளோ சொன்னீங்க?
850 சார்.
850 Retail rate.
850, 850. Retail rate 850.
ஒரு பீஸ் கூட அனுப்பிடுவீங்க.
ஒரு பீஸ் கூட அனுப்புகிறோம் சார். சிங்கிள் பீஸுக்கு வந்து கொரியர் நீங்கள் அவங்க பே பண்ண வேண்டியிருக்கும். சின்னாபுரம் பட்டு ரேட்டு வந்து உங்களுக்கு 660.
இது என்ன, இதை பற்றி ஏதாவது சொல்லுங்கள்.
ஏரியால் இது ஃபேன்சி பட்டு சாரி 620 ரூபா. அது உங்களுக்கு வந்து இந்த ரேட்டு வந்து மொத்தமாக 4 சாரி 5 சாரி ஹோல்சேல் ரேட்டு வேணுன்னா 575 ரூபா வரும்.
இது கிரேப்ஸ்லேயே வந்து பாக்ஸ் ஐட்டம். இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 வரும் ரீட்டைல் ப்ரைஸ். ரேட் ரொம்ப கம்மி தான். நம்ம ஹோல்சேலில் சேர்த்து பண்ணுறதுனால உங்களுக்கு ரொம்ப ரேட்டு இங்கே கம்மியாகவே தான் இருக்கும் எல்லாமே. உங்களுக்கு வந்து பாக்ஸ் ஐட்டம் தான். நான் நம்ம வெளியில் சேல்ஸ் பண்ணுறோம்னா 350 400 கொடுக்கலாம். கடைக்காரங்க வந்தால் உங்களுக்கு நல்ல இதில் வந்து ரேட்டு நல்லா நிற்கும். இப்போ நம்ம வந்து கொடுக்குறது வந்து 300 ரீட்டைல் ரேட்டு நம்ம 300 தான் கொடுக்குறோம். இது வந்து பிராசோலே ஸ்டோன். உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 470. வெளியிலலாம் உங்களுக்கு 600 இருக்கும். நம்மகிட்ட ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் இருக்கனால இது வந்து 470 தான். ஒரு பீஸ் வேணால் பாருங்கள். நல்லா ஸ்டோன்ஸ் ஃபுல்லாகவே ஸ்டோன்ஸ், நல்லா ஃபேன்சியாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பிராசோலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிசைன்ஸு, லைனிங் டிசைன் நல்லா கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு நல்லா இந்த சில்வர் லைன் மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கும். பிராசோ தான் இது. பிராசோலேயே லைனிங் இது. உங்களுக்கு இது வந்து ரீட்டைல் ப்ரைஸ் வந்து 400 தான். அது பாக்ஸ் ஐட்டம் தான். 400 தான் அது நம்ம ரேட்டே. இது வந்து மசக்களி. இப்போ நியூ டிசைன் தான், இப்போ வந்தது தான். ஏன்னா எல்லாமே இப்போ சூரத்தில் நம்ம எடுத்தது. நல்லா சாஃப்டாக இருக்குது. டிசைன்ஸ் பாருங்கள், நல்லா அப்படியே கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து 400 தான். நம்ம ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் இருக்கனால நம்ம ரேட் ரொம்ப நம்மகிட்ட ரொம்ப சீப்பாக இருக்கும். இதனுடைய ரீட்டைல் ப்ரைஸ் வந்து 400. ரொம்ப சாஃப்ட்டு தான் உங்களுக்கு. ரன்னிங் ப்ளவுஸோடு வந்துடுது. நம்ம பார்க்குற எல்லாமே வந்து வித்து ப்ளவுஸ் தான், எதுவுமே வித்தவுட் ப்ளவுஸ் கிடையாது. இது பட்டர் சிஃபான். இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 335 தான். நல்லா சாஃப்டாக இருக்குது, வெயிட்லெஸ் தான். இதோட கலர் தான் வித் ப்ளவுஸ். அதோட கேட்லாக்கோட பிக்சர்ஸோடய இருக்குது.
நம்ம நிறைய பீசஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் இருக்குது, டியோ கால் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் கேட்டு எடுத்து அனுப்புனாலும் நம்ம அனுப்புவோம். சிங்கிள் பீஸ் அனுப்புறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோம். பட் சிங்கிள் பீஸுக்கு நீங்கள் வந்து கொரியர் சார்ஜ் பே பண்ண வேண்டியிருக்கும். எபவ் 2000னா தான் நம்ம கொரியர் ஃப்ரீ பண்ணுறோம். இப்போ நம்ம ஃபேன்சி ஒர்க் சாரீஸ் பார்க்குறோம். இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ரேட்டு வெறும் 280 தான். நிறையா பீசஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு பீஸ் தான் சாம்பிள் தான் நம்ம காமிக்கிறோம். ஜஸ்ட் 280 தான் இது. இது ஃபேன்சி சாரீஸ் டிசைன் நிறைய நம்மகிட்ட பேட்டர்ன்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 420 வரும். ஒரு பீஸ் வந்து 420 ரூபா. நிறைய பீசஸ் நம்மகிட்ட இருக்குது. வாட்ஸ்அப் டியோ காலில் வாங்க, காமிக்கிறோம். சிங்கிள் பீஸ் கூட நம்ம வந்து நம்ம அவைலபிள் இருக்குது, அனுப்பிச்சி வைக்கலாம். நம்மகிட்ட வந்து சாரீ மட்டும் இல்லை, டாப்ஸ் இருக்குது. டாப்ஸும் ஹோல்சேல் இருக்குது, ரீட்டெயில் இருக்குது. நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டாப்ஸில் வந்து 90 ருபீஸு மிக்ஸ்டு காட்டனில் வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து 90 ருபீஸ் தான். இது ஹோல்சேல் ரேட் வந்து 90 ருபீஸ். நல்லா ரஃப் யூஸ்க்கு நல்லாயிருக்கும். எல் அண்ட் எக்ஸ்எல் டபுள் அந்த லைனில் தான் இருக்கும். ஹைட்டு அவ்வளோதான் இருக்கும். பட் வந்து நான் சாயம் போகாது, எதுவுமே போகாது. ரேட்டு கம்மியாக இருக்கும்னு யோசிக்க வேண்டாம். நல்ல உழைப்பு இது. ரஃப் யூஸுக்கு நல்லா வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த கிளாத் வந்து நல்லா ஒர்க் ஆகும். அவ்வகா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து 90லேருந்து 300, 350, 400 வரைக்கும் நம்மகிட்ட டாப்ஸ் இருக்குது. L, XL, double XL, triple XL, 4XL வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. இது நம்ம வந்து நைட்டிஸ் ஹோல்சேல் ரேட்டு வந்து நம்மகிட்ட வந்து ஸ்டார்டிங் வந்து 120லேருந்து ஹோல்சேல் ரேட் நான் சொல்கிறேன். 120லேருந்து உங்களுக்கு 200 வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. குவாலிட்டி வைஸ் வந்து ரேட்டு மாறும். ஜிப்பு இருக்குது, காலர் நைட்டி இருக்குது, டைட்டானிக் இருக்குது, நெக் இருக்குது, பாக்ஸ் எம்ப்ராய்டரி இருக்குது, எம்ப்ராய்டரி இருக்குது, குஜிலி இருக்குது, பாந்திஸ் இருக்குது. ஸோ மெனி வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது. ஹோல்சேலாக வாங்கிக்கலாம், ரீட்டெயிலாக வாங்கிக்கலாம். இப்போ நம்ம அதில் ஒரு சாம்பிள் பீஸ் தான் பார்க்குறோம். வித்து பாக்கெட்டோட. இப்போ எல்லாமே பாக்கெட்டோட வந்துடுது. ரேட்டு கூடுறதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து ஓவர்லாக் போட்டு இப்போ கொடுத்துட்றாங்க. நல்ல பீஸ் குவாலிட்டி நல்லா இருக்குது. ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா கம்மி தான். ரேட்டு வந்து நமக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து 120லேருந்து 200 வரைக்கும் வந்து ஹோல்சேல் ரேட் நான் சொல்கிறது. ஒரு பாக்கெட்டுக்கு வந்து 6 பீசஸ் இருக்கும் ஒரு பண்டில். அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸாக கண்டிப்பாக கம்பல்சரி 40 to 50 rupees increase ஆகும்.
சிங்கிளாக எடுத்தா?
சிங்கிளாக எடுத்தால்.
ரீட்டைல் எடுக்கிறப்ப 40 ருபீஸ்.
ஆமாம், ரீட்டைல் நீங்கள் ஒரு பீஸ் வேணும்னா இப்போ நான் சொன்ன ரேட்லேருந்து நீங்கள் என்ன துணி கிளாத் எடுக்கிறீங்களோ அந்த கிளாத்தில் 40 ருபீஸ் கூட இருக்கும். 40லேருந்து 40 to 60 இருக்கும்.
அது தவிர்த்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து இன்னர்ஸ் நம்ம ஹோல்சேல் தான். ஸோ எப்பயுமே வந்து பாக்ஸ் ஒரு பாக்ஸ் எப்பயுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும். ரெண்டு கம்பெனி போட்டோம். பாக்ஸு இல்லை, நான் வந்து உங்களுக்கு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். 5 பீஸ்னாலே நான் ஹோல்சேல் கொடுக்குறேன் நான். ஏன்னா சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து ஒரு பாக்ஸ் பார்த்தால எங்களை ரொம்ப இதாக இருக்குன்ற போது நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ 10 பீஸ் இருக்கும். 5 பீஸ்னாலே நீங்கள் ஹோல்சேலில் வாங்கிக்கலாம். நம்ம ரெண்டு company Midas and Sona super quality. ஏன்னா இது 1 இயர் ஆகிடுச்சு நம்ம. ஸோ எந்த ப்ராப்ளம் இல்லை, நல்ல சேல்ஸ் நம்ம போயிட்டு இருக்குது. அதேமாதிரி ஸ்லிப்ஸ் இருக்குது. ஸ்லிப்ஸில் வந்து ரேட்டு கூட கம்மியாக இருக்குது நம்மகிட்ட. வந்து அட்ஜஸ்டபுள், நான் அட்ஜஸ்டபுள் ரெண்டுமே இருக்குது. பிரேசியர் இருக்குது, காட்டன் இருக்குது, பனியன் கிளாத்தில் இருக்குது, ரேட்டு கூடுதல்லையும் இருக்குது. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்து உள்ள nighty, leggings 4 way 2 way இருக்குது. லைக்ரா லெகின்ஸ் நம்மகிட்ட இருக்குது. காட்டன் லெகின்ஸ் இருக்குது. காட்டன் லெகின்ஸில் ரேட்டு கூட கம்மி இருக்குது. எது நமக்கு தேவையோ நம்ம இங்கே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அடுத்து உள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாமே சின்ன பிள்ளைங்களுக்கு பசங்களுக்கான இன்னர்ஸ், வெஸ்ட் பனியன்ஸு, ஜென்ஸுக்கான Lycra set L, XL, XXL. அதேமாரி இது வந்து மினி லோ ரேஞ்சில் உள்ள ஷர்ட்ஸு, we neck T-shirts, அவங்க ஜென்ஸுக்கான வெஸ்டர்ன் பிரீஃப்ஸ் அண்ட் பனியன்ஸு. அதேமாரி அவங்களுக்கு இன்னர்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து அவங்களுக்கு டாப் இது வந்து நம்ம பனியன் கிளாத்து நம்ம ஃபுல்லாமே இருக்குது. L, XL, M, XXL சின்ன பசங்களுக்கு இருக்குது நம்மகிட்ட. அதேமாதிரி track pant, 3/4 pant, trousers நம்மகிட்ட இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு ஷர்ட்ஸு, குவாலிட்டியான ஷர்ட்ஸ் இருக்குது. அவங்களுக்கு வந்து 400 to 400 ரேஞ்சில் இருக்குது. ஒயிட் ஷர்ட்ஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி நம்மகிட்ட 4 ரேட்டில் இருக்குது. எந்த ரேட்டு நம்ம மீடியம் ரேட்டு வாங்கினா நாலு வாங்கிக்கலாம் நம்ம. அடுத்து நம்ம லுங்கி நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஜென்ஸுக்கானது நம்ம லுங்கி நம்மகிட்ட இருக்குது. 2 ரேட்டு நம்மகிட்ட இருக்குது, யூஸ் வாங்கிக்கிறலாம் நம்ம. ஒரு நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே ஓரளவுக்கு ஒரு சின்ன கடைக்கு எவ்வளோ வாங்க முடியுமோ மேக்ஸிமம் என்கிட்ட எடுத்துகிட்டு போயிடலாம். இங்கே சின்ன பசங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன குழந்தைகளுக்கும் வந்து நம்ம இன்னர்ஸு கொடுக்குறோம். அவங்களுக்கு காட்டன் ஃப்ராக்கு கேர்ள்ஸுக்கு இருக்குது. பாய்ஸுக்கு இந்த டிஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் இருக்குது, பாக்ஸ் ஐட்டம் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ நான் போடும்போது எல்லாத்தையுமே உங்களுக்கு திரும்ப போடுறேன். இந்த இதில் வந்து இப்போ நம்ம ஓரளவுக்கு சாரீஸை நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ வரும்போது அந்த சின்ன பிள்ளைங்களுக்கானது மட்டுமே நம்ம போட வேண்டியது நிறைய நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு நான் வந்து எல்லாத்தையுமே நான் அப்லோட் பண்ணி காட்டுறேன் நான். இப்போ கீழே அதில் வந்து நம்மளுடைய ஃபோன் நம்பர் வரும். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், டியோ கால் பண்ணுங்கள். நம்ம கடையில் இருக்கவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் கேட்டுட்டு நம்ம உடனே வந்து உங்களுக்கு எடுத்துக்காங்க, நம்ம ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு எப்போயுமே சப்போர்ட் பண்ணால் நான் ரெடியாக இருக்கேன். வாங்க, உங்களுக்கான எல்லா வேலையும் நான் வந்து சப்போர்ட் பண்ணுவோம் நாங்கள். நன்றி, வணக்கம்.